அமெரிக்க அரசு நேற்றைய தினத்திலிருந்து இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரியை, இறக்குமதி வரியை உயர்த்தியிருக்கிறது. ஏற்கனவே 25% ட்ரம்ப் ஜனாதிபதி வந்த பிறகு உயர்த்தினார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறத நிறுத்தணும், ஆகவே ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதால அதுக்கு ஒரு 25%ன்னு 50% வரியை உயர்த்தியிருக்கார். இதால வந்து கிட்டத்தட்ட 48,000 கோடி டாலர் நமக்கு இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இது என்ன நியாயம்? வரியை உயர்த்த வேண்டும் என்றாலும் அல்லது குறைக்க வேண்டும் என்றாலும் அதுக்காக வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் WTO இருக்கு. சட்டப்படி வரி உயர்த்த சொல்லி கேட்கலாம், குறைக்க சொல்லி கேட்கலாம், அதுதான் இன்டர்நேஷனல் லா. ஆனால் WTO trade அந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு போகாம அமெரிக்காவே அவங்க நினைச்சா வரியை உயர்த்தலான்னு 50% உயர்த்தி இருக்கிறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், நான் ஜனாதிபதியா வந்திருக்கிறேன், உலக அளவில் பொருளாதாரத்துல இராணுவத்துல அமெரிக்கா நம்பர் 1 இருக்கணும், அதால எல்லா நாடுகளும் இறக்குமதி செய்றாங்களோ அமெரிக்காவில் எல்லாத்துக்கும் வரி 50% வரி. இது எந்தவித நியாயமும் இல்லை, மோசமானது, தவறானது, அடாவடித்தனமானது. அப்படிப்பட்ட வரி உயர்த்துறதால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பொருட்கள் என்பது இவ்வளவு 50% வரின்னு அங்கே வந்து விற்பனை ஆகாது. ஆகவே ஒரு கடுமையான பாதிப்பை இந்தியாவுக்கு உருவாக்கியது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றோம்? ஜவுளி பொருட்கள், ஆயத்த ஆடைகள், இறால் தோல், நவரத்தினங்கள், விலங்கு பொருட்கள், ரசாயன பொருட்கள், மின்சார எந்திரங்கள், இன்ஜினியரிங் பொருட்கள் சொல்லி கிட்டத்தட்ட இவ்வளவு பொருட்கள் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு மட்டும் 48,000 கோடி டாலருக்கு ஏற்றுமதி பண்றோம்னா அனைத்து மீதும் உங்க சகட்டு மேனிக்கு 50% வரி போட்டு கடுமையான பாதிப்பை உருவாக்கியிருக்கு. இப்போ இந்தியா, அமெரிக்கா, அவங்க இப்ப சைனா என்ன பண்ணாங்க? இப்படி சீன பொருட்கள் 165% வரியை உயர்த்துறோம்னு ட்ரம்ப் அறிவிச்சான். சீன அரசாங்கம் என்ன அறிவிச்சாங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து சைனாவில் இறக்குமதி செய்ய நான் 100% வரின்னு உயர்த்துன்னு அறிவிச்சாங்க. உடனே ட்ரம்ப் சரண்டர் ஆனான். ஆனா இதுவரையில மோடி பொறுத்தவரையில, இந்திய அரசாங்கம் பிரதமர் மோடி பொறுத்தவரையில அமெரிக்கா நம்ம அடிக்கிறப்போ நாம வந்து நிமிர்ந்து நிக்கணும்ல. எனக்கு என் பொருளுக்கு நீ வந்து 50% வரி போட்டா உன் பொருளுக்கு இவ்வளவு வரி போடுவேன்னு சொல்லி சொல்லும்ல, சொல்லல. இதை விட மோசமானது என்னன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய பொறியாளர்கள் மற்றவர்கள் அவங்கெல்லாம் வந்து விசா அதுன்னு சொல்லி திருப்பி அனுப்புற முயற்சி பண்றான். அப்படி திருப்பி அனுப்புறவங்க கூட விலங்கு போட்டு விமானத்துல ஏற்றி அனுப்பிச்சான். இப்படிப்பட்ட அமெரிக்காவுடைய இந்த வரி உயர்த்திய காரணத்தால Tamilnadu குறிப்பா உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த ஆயத்தாடை ஏற்றுமதியில 68% திருப்பூர்ல இருந்து ஏற்றுமதி ஆகுது. அவங்களுக்கு திருப்பூர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஆயத்தாடை தொழிலை பொறுத்தவரை 3000 கோடி ரூபாய் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அநேகமா ரொம்ப 3000 கோடி நஷ்டம்னு சொன்னா அந்த நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய நட்டத்தில் போகும், தொழிலாளர்கள் வேலை பாதிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையை இன்னைக்கு வந்து அமெரிக்கா உருவாக்கியிருக்கு. அப்படி வரும்பொழுது இந்த Tamilnadu